ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் சார் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் அகத்தீசாய நமஹ. வணக்கம்மா.
சார், நீங்கள் நிறைய பாரம்பரியமான விஷயங்கள், புராதன விஷயங்கள் நிறைய சொல்லிட்டு வரீங்க இல்லையா? அதனால இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்குறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் நிறைய கஷ்டங்கள் படுறோம், நிறைய துன்பங்களுக்கு உள்ளாரோம் இல்லையா? நம்ம பிறப்புக்கு முன்னாடியே, அதாவது அம்மாவுடைய கருவறையில் இருக்கும் பொழுதே சில விஷயங்கள்லாம் அந்த தாய் வந்து பின்பற்றினாங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் அந்த குழந்தைக்கு நடக்கும், நல்ல ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும். அந்த குழந்தைக்கு பிறந்ததுக்கு அப்புறம் எந்த விதமான துன்பங்களும் இருக்காது. அப்படின்னா ஒரு தாய் அந்த 10 மாதங்களும் எப்படி இருக்கணும்?
பொதுவாக நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே ஒரு குழந்தை கர்ப்பத்தில் ஒரு கர்ப்பஸ்திரியாக இருக்கும் பொழுது அவளுக்கு அதிகப்படியான அமைதியும் ஓய்வும் நிறைய தெய்வ வழிபாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உட்படுத்தக்கூடிய நிலைகளையும் நிறைய பண்ணினாங்க. இதை வந்து கர்ப்பச்சடங்கு அப்படின்னே ஒரு வாழ்வியல் முறை இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அதை நம்ம மறந்துட்டோம். என்னுடைய அனுபவத்தில் இந்த கர்ப்ப சடங்குகள் முறைகள் எங்களுடைய பாரம்பரியத்தில் எப்படி செய்யப்பட்டது, செய்கின்றோம் என்பதை பற்றி நம்ம சொல்கிறோம். குறிப்பாக இந்த கர்ப்ப சடங்குகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் செய்யப்படுவது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். இதில் இந்த சடங்குகள் எதற்காக அப்படின்னா, ஒரு குழந்தை ஒரு உயிராக கருவுற்றிருக்கக்கூடிய தருவாயிலேயே அது எந்த விதமான தோஷத்திற்கும் உட்படாமல் பாதுகாத்து நல் சுகப்பிரசவம் அடைந்து தாயும் சேயும் நலமாக இருப்பதற்காக கண்டிப்பாக செய்யப்படக்கூடியது தான் இந்த கர்ப்ப சடங்குகள். குறிப்பாக அசுர கிரகத்தினுடைய ஆளுமை இல்லாத அந்த சிசு வளரும் பொழுது எதிர்காலத்தில் நல்ல ஒரு புகழையும் பெயரையும் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் பெறும் என்பதற்காக நம்ம முன்னோர்கள் இதை கடைபிடித்தாங்க. இதில் எப்போ இருந்து இதை கடைபிடித்தாங்க அப்படின்னா, இரண்டாம் மாதத்திலிருந்து ஒரு குழந்தை வந்து கருவுற்றிருக்கிறாங்க அப்படின்னா இரண்டாவது மாதத்திலிருந்து இந்த கர்ப்ப சடங்குகளை வந்து அவர்கள் வந்து கடைபிடித்தார்கள். அதில் முதன்மையான விஷயம் என்னன்னா, இந்த இரண்டாவது மாதத்தினுடைய தொடக்கத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, ரெண்டாவது மாதம் தொடங்கிடுச்சு அப்படின்னாலே இரட்டை விநாயகர், அதாவது இரட்டை மஞ்சள் விநாயகர் பிடித்து இரட்டை வாழைப்பழம் அப்படின்றது நம்ம கடைகளில் கிடைக்கும். நிறைய வாழைப்பழத்தில் இரட்டை வாழைப்பழம் இருக்கும். அந்த இரட்டை வாழைப்பழத்தை வந்து நெய்வேத்தியமாக வைத்து வணங்க வேண்டும். யாருக்கு? விநாயக பெருமானுக்கு விநாயகருடைய மந்திரங்களை சொல்லி வணங்கி அதை வந்து பிரசாதமாக யார் உண்ணணும் அப்படின்னா அந்த கர்ப்பஸ்திரியானவள் உண்பது மிக மிக நல்லது. இது அந்த குழந்தைக்கு மிகப்பெரிய அளவில் மூளை வளர்ச்சி திறனை, அதாவது இரு மூளை இரு விநாயகர், பெருமூளை சிறுமூளை அப்படின்னு ஒன்று இருக்குது, வலது மூளை இடது மூளை அப்படின்னு ஒன்று இருக்கிறது.
வலப்பக்கம் இடப்பக்கம் என்ற ஒரு நிலை இருக்கிறதுனால இரண்டு விநாயகர்களாகவும் இரட்டை பழமாகவும் வலமூலை இடமூலை இரண்டும் ஒன்றாக செயல்பட்டால் எந்த அளவுக்கு ஒரு மனிதன் மிகப்பெரிய அளவில் வளருகிறாரோ வலமூலையும் இடமூலையும் ஒன்றாக செயல்படுறது தான் முத்திரைகள். இரண்டு கையும் இணையும் பொழுது இரண்டு மூலையும் சமமாக செயல்படும். அதை வந்து ஃபாலோ பண்றப்ப நம்ம மிகப்பெரிய அளவில் வளரலாம். இப்படி இணைகிறதன் மூலம் பஞ்சபூத கூட்டு சேர்க்கையும் உருவாகுது. அந்த அமைப்பு தான் இரட்டை வாழைப்பழமும் இரட்டை விநாயகரும். இன்னைக்கும் பல புராண கால ஆலயங்களில் இரட்டை விநாயகர் பார்த்திருப்போம். இரட்டை வாழைப்பழம் சாப்பிட்டா நல்ல குழந்தை பேர் கிடைக்கும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அப்போ இரண்டாவது மாதத்தினுடைய தொடக்கத்துல இதை தான் முதல்ல பாரம்பரிய வழிபாடாக பண்ணணும். அடுத்து மூன்றாவது மாதத்தினுடைய தொடக்கம். மூன்றாவது மாதம் தொடங்கிடுச்சுனாலே வீட்டுடைய பூஜை அறையில சூலம் எழுதி வழிபடணும். இப்ப மஞ்சளால திரிசூலம் வரையும், அந்த திரிசூலம் எழுதி அதை அம்பிகையாக நினைத்து நாம என்ன பண்ணணும்னா சர்க்கரை பொங்கலிட்டு வழிபாடு செய்வது நன்று. இவ்வாறு அந்த கர்ப்பஸ்திரீ செய்யும் பொழுது மூன்றாவது மாதத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் விலகுவதாக ஐதீகம். அதே போன்று நான்காவது மாதம். நான்காவது மாதம் எப்படி நம்ம வழிபாடணும்னா மஞ்சள்ல வந்து நாகம் போன்று, மஞ்சள்ல நாகம் போன்று செய்து அதை வந்து பார்த்தீங்கன்னா வெண் பொங்கலிட்டு, அதே போன்று வந்து பார்த்தீங்கன்னா கதம்ப சாதம் என்று சொல்லக்கூடிய பல்வேறு வகையான காய்கறிகள் கூட்டால் செய்யப்பட்ட சாதத்தை வைத்து அந்த நாகத்திற்கு நாம வந்து நெய்வேத்தியம் செய்து அதை அந்த கர்ப்பஸ்திரியும் உடனிருப்பவர்களுக்கு தானம் வழங்கி சாப்பிடும் பொழுது சர்வதோஷத்திலிருந்து நான்காவது மாதம் நிவாரணம் அளிக்கும். ஐந்தாவது மாதம் என்பது பஞ்சாட்சர வடிவாக இருக்கக்கூடிய சிவபெருமானை ஐந்தாவது மாதத்தினுடைய தொடக்கத்தில் வழிபட வேண்டியது அவசியம். ஐந்து விதமான மலர்களை நாம என்ன பண்ணணும்னா சிவபெருமானுக்கு தானம் வழங்கி தன்னுடைய பெயரிலும் தன் சிசு நலமாக வளர வேண்டும் என்ற அமைப்பிலும் அர்ச்சிக்க நலம் உண்டு. அதே போன்று ஆறாவது மாதம் சடாட்சர வடிவாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது மாதத்தினுடைய தொடக்கத்தில் எப்படி வழிபடணும் அப்படின்னா திருப்புகழ், அதுல குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா திருவருணை என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அந்த திருப்புகழையும் திருத்தணி திருப்புகழையும் நாம வந்து ஆறாவது மாதத்தினுடைய தொடக்கத்தில் பாடி அதற்குரிய நெய்வேத்தியமாக ஆறு விதமான சாப்பாடுகளை வந்து நெய்வேத்தியம் வைத்து திருப்புகழ் பாடி முருகப்பெருமானை வணங்கி வழிபட அந்த சிசு மேலும் நலம் பெறும். ஏழாவது மாதம் வரும்பொழுது ஒரு பெண் வழிபட வேண்டியது சப்த மாதர்கள், சப்த கன்னிகள். இந்த சப்த கன்னிகளுடைய வழிபாடை மனதில் நினைத்து 7 தீபங்கள் வரிசையாக ஏற்றி வைத்து 7 விதமான சாதங்களையும் 7 விதமான மலர்களையும் நாம சப்த கன்னிகளுடைய நாமங்கள் சொல்லி அர்ச்சனை செய்து அதை வந்து நாம வந்து நாமும் சாப்பிட்டு மற்றவர்களுக்கும் கொடுக்கின்ற பொழுது அந்த தோஷம் என்பது விலகுகிறது. எட்டாவது மாதம் அப்படின்ற ஒரு நிலை வரும் பொழுது ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா ஊரினுடைய எல்லை தெய்வத்தை மனதில் நினைத்து கொண்டு வீட்டில் சர்க்கரை பொங்கலிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து அந்த விஷயத்தை வந்து நாமளும் அதே போல சுற்றி உள்ளவருக்கும் கொடுக்கும் பொழுது நன்மை அளிக்கும். 9வது மாதம் அப்படின்னு வரும்பொழுது குலதெய்வத்தை வந்து நீங்க நினைத்து குலதெய்வத்திற்கு என்ன நைவேத்தியம் வைப்பீர்களோ அதை அழகாக படையிலிட்டு அதை வந்து விருந்தினர்களுக்கும் தந்தை வழி சொந்தங்களுக்கும் நாம் வந்து வீட்டில் இலை போட்டு பரிமாறுகின்ற பொழுது நமக்கு நன்மை கிடைக்கும். ஏன்னா இப்போ பெரும்பாலும் அதற்கு முன்பு இருக்கக்கூடிய 8 மாத வழிபாட்டு முறையுமே மறந்துடுவாங்க. 9வது மாதம் வரும்பொழுது மட்டும் சீமந்தம் என்ற ஒரு விஷயத்தை செய்து தந்தை வழி உறவுகள் எல்லாம் அழைத்து நம்ம என்ன பண்ணுறோம், அதை ஃபார்மாலிட்டிஸாக பண்ணுறோம். அதே போல் வந்து 10வது மாதம், இந்த 10வது மாதத்தினுடைய தொடக்கத்தில் வந்து தனக்கு உரிய இஷ்ட தெய்வம் யாரோ, தன்னை யார் வந்து ரொம்ப நாள் நம்ம வழிபட்டுட்டு இருக்கிறோமோ, யாருடைய அருளால் இந்த குழந்தை உருவாகி இருக்கிறது என்பதை நம்புகிறோமோ அவரை மனதில் நினைத்து கொண்டு நாம் வந்து கல்கண்டு சாதமும் அதில் குங்குமப்பூ வந்து இட்டு அதை வந்து நெய்வேத்தியம் பண்ணி நாம் அனைவருமே உண்டு ஜாதகி, அதாவது ஸ்திரீ கர்ப்பஸ்திரீயும் உண்ணும் பொழுது கண்டிப்பாக அவள் கருவில் வளரக்கூடிய அத்தனை தோஷங்களும் அந்த குழந்தைக்கு விலகும். ஆகையினால ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு இறைவன் இருக்கிறார். ஏன் இதற்கு முதல் மாதம் மட்டும் கொடுக்கலன்னா 40 நாள் கழிச்சு தான் நமக்கு வந்து கர்ப்பமாயிருக்கிறதே கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ முதல் மாதத்தில் நம்ம பண்ண முடியாது. ஸோ இரண்டாவது மாதத்திலிருந்து 10வது மாதம் வரையும் நம்ம தாராளமாக பண்ண முடியும். ஆகையினால இந்த வழிமுறையை அழகாக பின்பற்றணும். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு மாதத்திற்குரிய இறைவன் ஒவ்வொரு மாதத்திலும் நெய்வேத்தியம் அது நிறைய பேருக்கு கொடுக்கணும். அதை வீட்டில் வழிபாடு செய்யணும். ஒரு 7 மாதத்திற்கு மேல் ஆலயத்திற்கு செல்வதை எல்லாமே வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா நிறைய பேர் தவிர்த்துடுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் வீட்டில் இருந்தபடியே நீங்கள் வந்து வழிபாடு செய்யும் பொழுது மிக நன்மையாக இருக்கும். இந்த சர்ப்பம் செய்யப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சளால் செய்யக்கூடிய சர்ப்பம், வீட்டோடைய சுவற்றில் வரைந்த திரிசூலம், இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா சர்ப்பத்தை வந்து ஆற்றங்கரை குளத்தங்கரை இந்த இடத்துல கொண்டு கரைச்சிடுறது நல்லது. திரிசூலம் பூஜை அறையில் இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இதுக்கு பேரே சூலம் எழுதி வழிபாடு செய்தல்னு பெயர். அது நம்ம குழந்தைகளை காப்பாற்றுறதுக்கு தான் நம்ம அந்த மாதிரி பண்ணுறது. இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணினா மிக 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 சிறப்பான நிலையில் அந்த குழந்தை என்பது பிறக்கும். என்னை பொறுத்த மட்டில் இவ்வாறெல்லாம் செய்ய முடியல, ஏதாவது ஒன்று பண்ணினா கூட நம்மளால நல்லா இருக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா, அதாவது கோவில் யானைகளுக்கு தின்பண்டங்கள், அதாவது அதுக்கு பிடித்த பழ வகையும் கரும்பும் கொடுத்து நம்ம ஒரு 5 மாத காலகட்டத்தில் ஆசீர்வாதம் பெற கண்டிப்பாக அந்த குழந்தை ஒரு நல்ல ஆரோக்கியத்தோடும் நல்ல ஆசீர்வாதத்தோடும் இருக்கும். கோவை வணங்க நல்ல தீர்க்காயிலோடு இருக்கும். வீட்டில் குழந்தை கருவுற்று இருக்கக்கூடிய நேரத்தில் சண்டை இல்லாது அழுகை இல்லாது திருப்புகழை ஒலிக்க வைத்து வீட்டில் அனுதினமும் ஒருவருக்கு அன்னமிட அந்த குழந்தை நல்ல பூர்வ புண்ணிய புத்திரனாக அந்த பூமியில் ஜனனம் எடுத்து ராஜாதி ராஜனாக வாழ்வதற்கான அத்தனை வாய்ப்பையுமே கொடுக்குமா.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். ஒரு குழந்தை கருவில் தரிச்சதிலிருந்து அது பிறந்து வளர்ற வரைக்கும் என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்யலாம், அதே மாதிரி என்ன நெய்வேத்தியம் செய்யணும் அப்படின்னு சொன்னதும் ரொம்ப சிறப்பாக இருந்தது. நல்ல தகவல் சார், நன்றி.
நல்லதுமா, மேலும் ஒரு அடுத்த பதிவோடு சந்திக்கலாம். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.